ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பொய்கை ஆழ்வார் அருளி செய்த முதல் திருவந்தாதி 61வது பாசுரம். உலகும் உலகிறந்த ஊழியும் ஒண்கேழ் விலகு கருங்கடலும் வெற்பும் உலகினில் செந்தீயும் மாருதமும் வானும் திருமால்தன் புந்தியிலாய புணர்ப்பு. உலகும் இந்த உலகு, உலகிறந்த ஊழியும், ஊழிங்கிறது ஒரு ஒரு காலம், அதாவது இந்த உலகிறந்தன இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய அந்த பிரளய காலமும், ஒண்கேழ் விலகு கருங்கடலும், அது ஆரவாரித்து கொண்டிருக்கிற கருங்கடலும், வெற்பும் மலையும், உலகினில் செந்தீயும் அத்தவா நெருப்பும், மாருதமும் காற்றும் வானும் திருமால்தன் புந்தியிலாய புணர்ப்பு. பெருமானுடைய புந்தியிலாய அப்படின்னா சிந்தையினால், சங்கல்பத்தினால், மனத்தினால் உண்டானவை. புணர்ப்புன்னா படைக்கப்பட்டவை. எல்லாமே பெருமானுடைய சங்கல்பத்தினால் படைக்கப்பட்டவை. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எப்பொழுதுமே. ஸோ உலகும் உலகிறந்த ஊழியும் ஒண்கேழ் கருங்கடலும் வெற்பும் உலகினில் செந்தீயும் மாருதமும் வானும் திருமால்தன் புந்தியிலாய புணர்ப்பு. புந்தின்னா புத்தின்னு புரிஞ்சுக்கலாம், சாதாரணமாக புத்தி, இந்த இடத்துல மனசு. அதுக்கப்புறம் புனர் மருதினூடு போய் பூங்குருந்தம் சாய்த்து மணமருவ மால்விடைகேழ் செற்று கணம் பெறுவ ஏழ் உலகம் தாயினவும் எண்திசையும் போயினவும் சூழறவ பொங்கு அணையான் தோள். பெருமானுடைய தோளை பற்றி சொல்கிறார். சூழறவ பொங்கணையான் தோள் அப்படின்னா உள்ள திருவனந்தாழ்வானில் சயனத்திருக்கும் அந்த பெருமானுடைய தோள் என்னென்ன செஞ்சது? புனர் மருதினோடு போய் இணைந்திருந்த மருத மரங்களுக்கு இடையே போய் மருந்தம் சாய்த்து, இந்த குருந்த மரத்தை சாய்த்து மணமருவ கல்யாணம் செய்து கொள்வதற்காக, அது நப்பின்னையை மணம் முடிப்பதற்காக மால்விட ஏழ் செற்று ஏழு எருதுகளை அடர்த்து கணம் வெறுவ எல்லோரும் பயப்படும்படியாக ஏழு உலகும் தாயினவும் ஏழு உலகத்தையும் தாண்டினதும் அல்ல அளந்ததும் எண் திசையும் போயினவும் எல்லா திக்குகளிலும் பரவினதும் எது? இந்த பெருமானுடைய தோள். அதான் அர்த்தம். அர்த்தம் சொல்லிட்டேன். கடைசி போர்ஷனுக்கு படிக்கலாம் நினைக்கிறேன். புனர் மருதி நீடு போய் பூங்குருந்தம் சாய்த்து மணமருவ மால்விட ஏழ் செற்று கணம் பெறுவ ஏழ் உலகம் தாயினவும் என் திசையும் போயினவும் சூழ் அரவ பொங்கணையான் தோள். அர்த்தமான அப்புறம் தோள் அவனை அல்லால் தொழா என் செவி இரண்டும் கேள் அவனது இன்மொழியே கேட்டிருக்கும் எந்நாளும் கோ நாகணையான் குறைகடலே கூறுவதே நாணாமை நல்லேன் நயம். என்னுடைய தோள் அந்த பெருமானை அல்லது தொழாது. என்னுடைய செவி இரண்டும் அது என்ன பண்ணும்? அவனுடைய கேள் அவனது இன்மொழியே. அவன் பெருமாள் பேசலை, அவனை பற்றிய அவன் பெருமைகளை சொல்கின்ற இந்த இனிய விஷயங்களை கேட்டிருக்கும். இதெல்லாம் கேள் அவனது இன்மொழியே செவி இரண்டும் கேள் அவனது இன்மொழியே கேட்டிருக்கும் எந்நாளும் கோணாகணையான் கோள் நாகணையான் அப்படின்னா கம்பீரம் மிக்க அழகிய திருவனந்தாழ்வான் அதில் சயனித்திருக்கிற பெருமானுடைய குறைகளாலே அவனுடைய திருவடிகளையே கூறுவதே. என்னுடைய நாளும் என்ன படித்தாலும் கரெக்டாக நான் என்னுடைய நாக்கு அந்த பெருமானுடைய திருவடிகளை பற்றியே பேசும். நாணாமை நல்லேன் நயம், நாணாமை நல்லேன் நயம். அது ரொம்ப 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 கம்பீரமாக மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் காட்டிக்காமல் சில பேர் இருப்பாங்க. அது மாதிரி நான் பண்ண மாட்டேன். நாணாமை நல்லேன், நான் வெக்கப்பட மாட்டேன் இந்த விஷயத்துக்காக. பெருமாள் மேல் இருக்கிற பிரியத்தை நான் வெளிக்காட்டி கொண்டிருப்பேன் எல்லா விஷயத்திலும். நான் இதில் வெட்கப்படப் போவதில்லை. அதான் அர்த்தம். படிக்கலாமா? படிச்சோம் நினைக்கிறேன். தோள் அவனையல்லால் தொழா என் செவி இரண்டும் கேள் அவனது இன்மொழியே கேட்டிருக்கும். நாக்கு நாளும் கோணாகணையான், கோணாகணையான் இருக்கு, கோள் நாகணையான் குறைகடலே கூறுவதே. கூரை போட்டிருக்கு, குறைகன்னு போட்டிருக்கு, குறைகடலே கூறுவதே நாணாமை நல்லேன் நயம். நான் இதற்கு வெட்கப்பட மாட்டேன்னு சொல்கிறேன். அடுத்த பாசுரம். நயவேன் பிறர் பொருளை நல்லேன் கீழாரோடு உயவேன் உயர்ந்தவரோடு அல்லால் வியவேன் திருமாலை அல்லது தெய்வமென்று தெய்வமென்று ஏத்தேன் வருமாறு என் நம்மேல் வினை. வினை நம்மேல் எப்படி வரும் அப்படின்னு முடிக்கிறார். வரும் வரும் வழிதான், வரும் வழி சான்ஸே இல்லை நம்ம மேலே வினை வருவதற்குன்னு சொல்கிறார். நான் என்னென்ன பண்ணுவேன்? நயவேன் பிறர் பொருளை, மற்றவர்கள் பொருளின் மீது ஆசைப்பட மாட்டேன். நல்லேன் கீழாரோடு, தீய எண்ணங்கள் உடையவரோடு நான் சேரமாட்டேன். நயவேன் உயர்ந்தவரோடு அல்லால், உயர்ந்த சிந்தனைகள் உடையவர்களைத் தவிர மற்றவர்களோடு நான் சேரமாட்டேன். வியவேன் திருமாலை அல்லது தெய்வமென்று ஏத்தேன். பெருமானை தவிர்த்த மற்ற தெய்வங்களை ஏற்ற தெய்வம் என்று சொல்ல மாட்டேன், அதை பற்றி நினைக்கவும் மாட்டேன். வியவேன்னா அந்த வழியில் யோசிக்கவும் மாட்டேன். வருமாறு என் நம்மேல் வினை, நம்மீது எப்படி வரும் வினை அப்படின்னு முடிக்கிறது. அர்த்தமாக நினைக்கிறேன். நயவேன் பிறர் பொருளை நல்லேன் கீழாரோடு உயவேன் உயர்ந்தவரோடு அல்லால் வியவேன் திருமாலை அல்லது தெய்வமென்று ஏத்தேன் வருமாறு என் நம்மேல் வினை. அர்த்தமாக நினைக்கிறேன். அடுத்த பாசம். வினையாலடற்பற்றோர் வெண்ணருகில் சேரார் தினையேலும் தீக்கதிக்கட் சென்றார். நினைதற்கு அரியானை சேயானை ஆயிரம் பேர் செங்கட் கரியானை கைதொழுதக்கால். இந்த பெருமானை கைதொழுதக்கால் என்ன ஆகும்? இப்போ இந்த பெருமானை கை கூப்பினால் என்ன ஆகும்? பெருமானை நோக்கி வினையால் அடற்படார். அருவினைகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த வினையினால் வருகிற கஷ்டங்களை அவர் கஷ்டப்பட மாட்டார்.
சேரார், நரகத்துக்கு போக மாட்டான். தினையேனும் தீக்கதிக்கட் சென்றார், ஒரு துளி கூட கெட்ட வழியில் செல்ல மாட்டார்கள், நல்ல வழியில் செல்வார்கள், தர்ம நெறியில் இருப்பார்கள். நினைதற்கு அரியானை, நம்முடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டவனை, சேயானை மிகவும் உயர்ந்தவனை, ஆயிரம் பேர் செங்கட்கரியானை, ஆயிரம் பேர்களுடைய அழகிய கண்களை உடைய கரிய நிறம் கரிய மேனியை உடைய பெருமானை கைதொழுதக்கால், அவனை கை கூப்பினால் இதெல்லாம் நடக்காது. அர்த்தமானது. வினையால் அடர்படார் வெண்ணருகில் சேரார், வெண்ணரகில் சேரார், தினையேலும் தீக்கதிர்க்கச் சென்றார், நினைதற்கு அரியானை சேயானை ஆயிரம் பேர் செங்கட்கரியானை கைதொழுதக்கால். காலை எழுந்து உலகம் கற்பனவும் கற்றுணர்ந்த மேலைத்தலை மறையோர் வேட்பனவும் வேலை கண் ஓராழியான் அடியே ஓதுவதும் ஓர்ப்பனவும் பேராழி கொண்டான் பெயர். காத்தால எழுந்து உலகம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கார். அது வேற ஒன்றும் இல்லை, பேராழி கொண்டான் பெயர். பெரிய சமுத்திரத்தை தனது இருப்பிடமாக கொண்ட பெருமானுடைய அவனுடைய பெயரைத்தான் காலை எழுந்து உலகம் கற்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். காத்தால எழுந்து உலகம் இதை பண்ணும். கற்றுணர்ந்த மேலைத்தலை மறையோர் வேட்பனவும், அந்தணர்கள் வேள்வியில் இருக்கின்ற அவிசெல்லாம் யார்கிட்ட போய் சேரணும்னு நினைப்பான், இந்த பெருமாள் பேர்கிட்ட தான் போகணும், இந்த போய் சேரணும்னு நினைப்பான். வேலை கண் சமுத்திரத்தில் ஓராழியான் அடியே, அந்த பெருமானுடைய திருவடிகளையே ஓதுவதும், அது அந்த அவனுடைய பெருமைகளை பேசுவதும், ஓதுவதும்னு அர்த்தம். மந்திரங்களை சொல்கிறது, சகஸ்ரநாமம் சொல்கிறது, ஓர்ப்பனவும் அதை பற்றி சிந்தித்திருப்பது, வாயால் சொல்கிறது, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கங்கிறது தான் அந்த ஓர்ப்பனவும். எது? பேராழி கொண்டான் பெயர். சக்கரத்தை ஆயுதமாக கொண்ட பெருமானுடைய பெயரைத்தான் இவாள்லாம் சொல்லுவாள். படிக்கலாம். காலை எழுந்து உலகம் கற்பனவும் கற்றுணர்ந்த மேலை தலை மறையோர் வேட்பனவும் வேலை கண் ஓராழியான் அடியே ஓதுவதும் ஓர்ப்பனவும் பேராழி கொண்டான் பெயர். அது கெடுது.
பெயரும் கருங்கடலே நோக்கும் ஆறு ஒன்பு உயரும் கதிரவனே நோக்கும், உயிரும் தருமனையே நோக்கும் உன் தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு. இந்த ரொம்ப அழகாக இருக்கிற இந்த பாசுரம். பெயரும் கருங்கடலே நோக்கும் ஆறு, ஆறுன்னா நதிகள், அது எப்பொழுதும் ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிற கடலையே நோக்கும். நோக்கும் ஆறுன்னு பொருள், நோக்கும் ஆறுன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஒன்பூ உயரும் கதிரவனே நோக்கும், ஒன்புன்னா தாமரை மலர் உதித்து மேலெழுந்து கொண்டிருக்கிற சூரியனையே பார்த்து கொண்டிருக்கும். உயிரும் நம்முடைய பிராணன் இருக்கே அது தருமனையே நோக்கும், அந்த யமனையே நோக்கின்னு இருக்குமா இந்த உயிர் நோக்கும். உன் தாமரையாள் கேள்வன், ஸ்ரீயப்பதி லக்ஷ்மி பிராட்டியினுடைய கணவன், அதான் அர்த்தம். உன் தாமரையாள் கேள்வன் ஒருவனையே, அப்படிப்பட்ட அந்த ஒருவனையே நோக்கும் உணர்வு, நம்முடைய உணர்வு அவனையே நோக்கி இருக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக இருக்கார். படிக்கலாம் நினைக்கிறேன். பெயரும் கருங்கடலே நோக்கும் ஆறு ஒன்பு உயரும் கதிரவனே நோக்கும், உயிரும் தருமனையே நோக்கும் உன் தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு. சாரி, அடுத்த பாசனம். உணர்வாரார் உன் பெருமை ஊழிதோறு ஊழி உணர்வாரார் உன் உருவம் தன்னை உணர்வார் ஆர் விண்ணகத்தாய் மண்ணகத்தாய் வேங்கடத்தாய் நால் வேத பண்ணகத்தாய் நீ கிடந்த பால். பெருமாளை எப்படிலாம் கூப்பிடுறாரு பாருங்க. விண்ணகத்தாய் பரவாசுதேவனாக இருப்பவனே, மண்ணகத்தாய் அவதாரங்கள் எடுத்து இந்த மண்ணிலே தோன்றியவனே, வேங்கடத்தாய் திருவேங்கடமலையில் நம்முடைய அர்ச்சனைக்கு தயாராக இருப்பவனே அப்படின்னு சொல்கிறார். நால் வேத பண்டகத்தாய், அதாவது அழகாக ஸ்வரத்தோடு ஓதக்கூடிய வேதத்தின் பொருளாக இருப்பவனே, நால் வேத பண் அகத்தாய் உன்னை பெருமாளை கூப்பிட்டுட்டு உணர்வார் ஆர் உன் பெருமை, உன்னுடைய பெருமையை முழுவதுமாக உணர்ந்தவர்கள் ஆர். ஊழிதோறு ஊழி உணர்வாரார் உன் உருவம் தன்னை, உன்னுடைய திருவுருவத்தை யாரெல்லாம் உணர, பல காலமாக உத்தராலையும் உணர முடியல. அப்புறம் உணர்வார் ஆர் நீ கிடந்த பால், நீ பாற்கடலில் சயனித்து கொண்டிருக்கிற அந்த கிடக்கையை யார் உணரப்போகிறார்கள், உணர்ந்தார்கள். இதான் படிக்கலாம் நினைக்கிறேன். உணர்வாரார் உன் பெருமை ஊழிதோறு ஊழி, உணர்வாரார் உன் உருவம் தன்னை, உணர்வார் ஆர் விண்ணகத்தாய் மண்ணகத்தாய் வேங்கடத்தாய் நால் வேத பண்ணகத்தாய் நீ கிடந்த பால். நீ பாற்கடலை உணர்வன் புரிஞ்சுக்கலாம், பாற்கடலில் நீ கிடந்த கிடக்கையை உணர்வாரார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்த பாசுரம். பாலன் தனது உருவாய், பாலன்றதுன்னு இருக்கு, பாலன் தனது உருவாய் ஏழ் உலகுண்டு ஆலிலையின் மேல் நன்று நீ வளர்ந்த மெய்யன்பர் ஆள் அன்று வேலை நீர் உளதோ விண்ணுளதோ மண்ணுளதோ சோலை சூழ் குன்றெடுத்தாய் சொல்லு. பெருமாள்கிட்ட கேட்குறார், என்ன விஷயம் கேட்குற பெருமாளை, சோலை சூழ் குன்றெடுத்தாய், கோவர்த்தனகிரியை தூக்கி குடையாக பிடித்து அனிரையை காத்த பெருமானே சொல்லு அப்படி என்னது கேட்குறார் கேள்வி. பாலன் தனது உருவாய், சிறு குழந்தையாய் பாலன் தனது உருவாய் ஏழு உலகு உண்டு, கரெக்டு. ஆலிலையின் மேல் நன்று நீ வளர்ந்த மெய்யன்ப, பாலனாக உலகத்தை உண்டு ஒரு ஆலிலையில் நீ பள்ளி கொண்டிருந்தாய், கண் வளர்ந்தாய் அப்படிங்கிறது உண்மை என்று சொல்வார்கள். இது ஃபுல் இது ஒரு இன்ஃபர்மேஷன் ஆச்சு. ஆலன்று அந்த ஆலிலை அன்று வேலை நீர் உளதோ, வேலை நீர்னா சமுத்திரம், வேலைன்னா கடல், கடலின் மேல் இருந்துதான், இல்லை விண்ணுளதோ, இல்லை ஆகாசத்தில் அந்தரத்தில் இருந்ததோ, அல்லது மண்ணுளதோ மூழ்கி போன இந்த உலகத்தின் மேல் இருந்ததோ அப்படின்னு கேள்வி. அதை சொல்லு அப்படிங்கிறது. மண்ணுளதோ இல்லை மண்ணதோ, மண் மேலே படிக்கலாம் நினைக்கிறேன். பாலன் தனது உருவாய் ஏழ் உலகு உண்டு ஆலிலையின் மேல் நன்று நீ வளர்ந்த மெய்யன்பர், நீ வளர்ந்தது மெய்யன்பர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஆலன்று அந்த ஆலிலை அன்னைக்கு வேலை நீர் உளதோ விண்ணதோ மண்ணதோ சோலை சூழ் குன்றெடுத்தாய் சொல்லு அப்படின்னு.
சொல்லும் தனையும் தொழுமின் விழும் உடம்பு செல்லும் தனையும் திருமாலை நல்லிதழ் தாமத்தால் வேள்வியால் தந்திரத்தால் மந்திரத்தால் நாமத்தால் ஏத்தி யாமத்தால் ஏத்திரேல் நன்று. பெருமானை எப்படி பண்ணுங்கோ, பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி கொண்டிருந்தால் நல்லதுன்னு முடிக்கிறார். இங்கே படிக்கலாம். சொல்லும் தனையும் சொல்லும் தனையும் சொல்லுங்க, எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் சொல்லுங்கோள் பெருமானுடைய பெருமை. விழும் உடம்பு செல்லும் தழையும் செல்லும் தனையும் திருமாலை தொழுமின் அப்படின்னு இந்த உடம்புக்கு தளர்வு வர வரலையும் பெருமானை தொழுமின், பெருமானை சேவியுங்கள். நல்லிதழ் தாமத்தால், நல்ல இதழை உடைய தாமங்கிறது பூ இல்லை மாலை, அதால் பண்ணுங்க. இல்லை வேள்வியால் யஜ்யமெல்லாம் செய்யுங்க முடிஞ்சால். தந்திரத்தால், தந்திரங்கிறது என்ன மாதிரியான கைங்கரியங்கள் பெருமானுக்கு பண்ண முடியுமோ கிரியைகள் அதெல்லாம் சொல்கிறது, கைங்கரியம் பண்ணிவிடுங்க. இல்லை மந்திரத்தால் தெரிந்த பாசுரங்களையும் தெரிந்த ஸ்தோத்திரங்களையும் சொல்லி நாமத்தால் ஏத்தி நாமத்தால் ஏத்திதிரேல் ஏத்திதிரேல் நாமத்தால் அவனுடைய பெருமானை நீங்கள் ஏற்றி கொண்டிருந்தால் நல்லது அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுக்குறார். படிக்கலாம் நம்ம. சொல்லும் தனையும் தொழுமின் விழும் உடம்பு செல்லும், சொல்லும் இருக்கு, விழும் உடம்பு செல்லும் தனையும் திருமாலை அர்த்தமாக நினைக்கிறேன். நல்லிதழ் தாமத்தால் வேள்வியால் தந்திரத்தால் மந்திரத்தால் நாமத்தால் ஏத்திதிரேல் நன்று ஏத்திதிரேல் நன்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.